கறிவேப்பிலையில் அடங்கியுள்ள சத்துக்கள் மற்றும் உடல் பருமனை குறைக்கும் kariveppilai போன்றவற்றை ஏற்கனவே பதிவிட்டுள்ளோம். அதைத் தொடர்ந்து kariveppilai வேறு எந்தெந்த நோய்களை எல்லாம் குணமாக்கும் என்பதையும் பார்ப்போம். நம்மில் பலரும் சாப்பிடும் பொழுது கறிவேப்பிலையை உணவில் கண்டதும் எடுத்து ஓரமாக வைத்து விடுகின்றோம். ஆனால் அதன் பலன்களை தெரிந்து கொண்டால் இனி யாரும் அப்படி செய்ய மாட்டார்கள். பசியை தூண்டக்கூடிய kariveppilai கர்ப்பிணிகளுக்கும் சில நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் இரத்தத்தில் சிவப்பணுக்கள் குறையும். அவர்கள் தொடர்ந்து கறிவேப்பிலையை உணவில் சேர்த்து கொண்டால் சிவப்பணுக்கள் அதிகரிக்கும், இரத்தமும் சுத்தமாகும். உடல் சூடு, வாய்க்கசப்பு, வாய்வு தொல்லை போக்கக்கூடியது kariveppilai. பித்தத்தை குறைக்கக்கூடியது. வாந்தி, குமட்டல், நாள்பட்ட காய்ச்சலையும் குணமாக்கும் சக்தி கறிவேப்பிலைக்கு உண்டு. கண் பார்வை சரியில்லாதவர்கள் அடிக்கடி கறிவேப்பிலையை பொடி செய்து சாதத்துடன் சாப்பிட்டு வந்தால் பார்வையில் தெளிவு அதிகரிக்கும். வைட்டமின் ஏ சத்து அதிகம் உள்ளதால் புற்றுநோய், இதய நோய் வராமல் தடுப்பதுடன் உடலையும் இளமையுடன் திகழச் செய்யும். இதில் உள்ள கால்சிய சத்து நரம்பு மண்டலத்தை உறுதியாக்கும். அதனால் வீக்கம், கட்டிகள், கை கால் நடுக்கம் போன்றவை விரைவில் குணமாக கறிவேப்பிலையை சாப்பிடலாம். கறிவேப்பிலையில் உள்ள பாஸ்பரஸ் உப்பு ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கறிவேப்பிலையை துவையலாக அடிக்கடி சாப்பிட்டு வருவதால் உடலில் சர்க்கரை நோயின் அளவு கட்டுடன் இருக்கும். கறிவேப்பிலையில் மக்னீசியம் உப்பு, பாலிக் அமிலம் இருப்பதால் இவை இரத்தத்தில் லெசித்தின் என்ற ஒரு பொருளை உருவாக்குகின்றது. இது இரத்த குழாய்களில் கொலஸ்ட்ரால் சேரவிடாமல் கரைத்து விடுகிறது. இதன் காரணமாக பக்கவாதம், மாரடைப்பு, உடல் பருமன் போன்றவைகள் முழுமையாக தடுக்கப்படுகின்றது. மேலும் கறிவேப்பிலையை எப்படி சாப்பிட்டால் என்னென்ன பலன்கள் என்பதை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.